காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை மீட்டுத்தரக்கோரி கிளிநொச்சி மக்கள் ஆரம்பித்துள்ள தொடர் கவனஈர்ப்பு போராட்டம் 2வது நாளாகவும் தொடர்கின்றது.
கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயம் ஒன்றில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் 40க்கும் அதிகமான உறவினர்கள் இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
எங்களுக்கு ஒரு அரசாங்கம் வரப்போது அவர் 100 நாள் திட்டத்தில் முதலும் கூட புள்ளிகள்ட பிரச்சனை தான் தீர்ப்பார். கடைசியாண்டே நல்லாட்சி அரசாங்கம் எங்களுக்கு அதொன்றும் செய்ய இல்லை. நாங்கள் சம்பந்தன் ஐயா எதிர்கட்சி தலைவராக வாரார் நெச்சம், எல்லாருக்கும் எங்களுக்கு சம்பந்தன் ஐயா ஒரு உதவி செய்வார் நெச்சம். சுமத்திரன் ஐயா அப்படி எங்களோட புள்ளிகளை தருவினம் நினைச்சுதான் நாங்கள் சந்தோஷமா இருந்தோம். ஸ்ரீதரன் ஐயா அப்படித்தான், ஸ்ரீதரன் ஐயாவை நாங்கள் போட் போட்டு இன்றைக்கு எங்களோட போட்டில் தான் அவர் கூட்டமைப்புக்கு தெரிவு செய்து வந்தார். இன்றைக்கு நாங்கள் ரோட்டில் நின்று தவிக்கிறோம். எங்களோட பிள்ளைகளை தேரம் கொண்டு அழுகிறோம். ஒருத்தர் வந்து எங்களுக்கு இன்றைக்கு கேட்பார் இல்லை.
பேர் நல்லாட்சி, ஆனால் இங்கே நடக்கிறதெல்லாம் பெரியாட்சியும் சின்னாட்சியும் தான் நடக்குது. வேலை இணைச்சால் இது மக்களின் பிரச்சனையை தீர்க்கிறது ஒரு சுலபமான வேலை. அதுவும் இன்றைக்கு இவர் சம்பந்தன் எதிர்கட்சி தலைவராக இருக்கிறார். இனி எங்களோட தமிழரசு கட்சிக்காரர் தான் இப்போ எதிர்கட்சியாக இருக்கிறார். அவையால் இதை பற்றி அரசோட கதைச்சு ஒரு முடிவு எடுக்கலாம்.
அரசியல்வாதிகள் சுயநல அரசியலினாலே கேட்க வேண்டியவற்றை கதைக்க வேண்டியவற்றை கேட்காமல் இருப்பது அடுத்த பக்கம். அடுத்த சர்வதேச தரப்பு இதை பாவித்து தங்களுக்கு லாபம் ஏற்படுத்த பார்க்கிறதா அல்லது உண்மையாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்க செயற்படுகிறதா என்ற கேள்வியையும் கேட்டு பார்க்க வேண்டியிருக்கிறது. மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்கள் மக்களுடைய வாழ்வுக்காக செயற்பட வேண்டும். இணக்க அரசியல் என்று சொல்லி விலை போகக்கூடாது. ராஜதந்திரம் என்ற பெயரிலே சொல்ல வேண்டியதை சொல்லாமல் செய்ய வேண்டியதை செய்யாமல் இருப்பது பிழை.